கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருக்கிற உங்களோடு கர்த்தர் தாமே பேசுவாராக. கடன் வாங்கிட்டாவே வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது, சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, தூக்கம் இருக்காது. எந்நேரம் அழ, கண்ணீர், வேதனை, பிரச்சனைகள், போராட்டங்கள், வாங்கின கடத்தை எப்படி கொடுக்கறது, எப்படி அடைக்கிறது, இதே தான் மனுஷனுடைய மைண்டில் போய்கின்னு இருக்கும். இதில் வியாபாரம் செய்கிற வியாபாரிகளுக்கு தங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க இன்னும் ரொம்ப உடஞ்சி போய் மீள முடியாத துக்கத்தோடு கண்ணீரோடு இருப்பாங்க. அடியன் மூலியமாக ஆண்டவர் ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளை இந்த தேவனுடைய வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் ஆண்டவர் அவர்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துகிறார். இன்றைக்கும் கூட ஒரு சில வசனங்களை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டி அந்த வசனத்தை வச்சு உங்களுடைய கடன் சுமைக்காக நீங்கள் அப்படியே கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஜெபம் பண்ணி கடன் தொல்லையிலிருந்து ஏசப்பா கிட்ட விடுதலை கேளுங்க என்கிறதான ஒரு தரிசனத்தோடு ஆவியானவனை பாரப்படுத்தினபடியால் உங்களோடு கூட நான் ஒரு வசனத்தை உங்களுடைய கடன் பிரச்சனைக்காக எடுக்க போகிறேன். நீங்கள் இப்போ எவ்வளோ துக்கத்தோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் அறிந்தவராக இருக்கிறார். அதனால் ஒட்டஞ்சி நொறுங்கி கண்ணீரோடு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான ஆறுதலான வார்த்தையை தராரு. என்னோடு கூட தயவுசெய்து கொஞ்சம் பைபிளை தரங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஓகேங்களா? நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். கவனிச்சிங்களா? பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். இன்றைக்கி உங்கள் இருதயத்தில் எந்த ஒரு ஆறுதலும் இல்லை. உங்களை தேற்றவோ உங்களை தைரியப்படுத்தவோ, நான் இருக்கிறேன், உனக்கு கடன் ஆச்சு, அழாத, பார்த்துக்கலாம், நான் கொஞ்சம் பணம் தரேன், பொருள் தரேன், ஒரு வீட்டு டாக்குமெண்ட்டை தரேன், நீ வாங்கின கடத்தெல்லாம் அடைச்சிட்டு பொறுமையாக எனக்கு பணம், பொருள், வீட்டு டாக்குமெண்ட்லாம் நீ மீட்டு தரலான்னு சொல்லி ஒருத்தர் கூட உங்களுக்கு உதவி செய்ய இப்போ இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் நானே உனக்கு ஆறுதல் செய்வேன். நீங்கள் இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் இருக்கிற இந்த ஆறுதலின் தேவனை இன்றைக்கு நீங்கள் தரிசிக்க போகிறீங்க.
நீங்கள் இப்போ கடன் வாங்கிட்டீங்க, ஒரு கடனை வாங்கினீங்க, இப்போ 9 கடன் ஆயிடுச்சு. அந்த வாங்கின கடத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல, அதனால் இங்கே இன்ட்ரெஸ்ட் வாங்கி அங்கே கட்டுறீங்க, அங்கே இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி இங்கே கட்டுறீங்க. இதுதான் உங்களுடைய உண்மையான நிலவரம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வேலைக்கு போனாலும் வாங்குகிற எல்லா சம்பளமும் உங்களுடைய உழைப்பு மொத்தமே கடனுக்கே போயிடுது. வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்காமல் மிகுந்த துக்கத்தோடு கூட நீங்கள் இருக்கிறபடியால் என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரியே, கர்த்தர் உன்னை ஆறுதல் படுத்த அவர் ஆறுதலின் தெய்வனாய் இன்றைக்கு உன் வீட்டுக்கு வந்திருக்கிறாருப்பா. என் அன்பு சகோதரனே, உன் வீட்டுக்கு ஏசப்பா வந்திருக்கிறாருப்பா. நீ ஆண்டவர்கிட்ட பேசு. என் அன்பு சகோதரி, நீ வாயை திறந்து ஏசப்பா கிட்ட பேசுமா. ஆண்டவரே, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ கடன் வாங்கிட்டேன், இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கிட்டேன், என்னால் ஏசப்பா அதுலேருந்து மீண்டு வர முடியல, எப்படி தான் அதுலேருந்து நான் வெளியே வரப்போகிறேன் எனக்கே புரியல ஆண்டவரே. அடுத்த மாதம் சரியாயிடும், அடுத்த மாதம் சரியாயிடும், அடுத்த மாதம் சரியாயிடும்னு நினைக்கிறேன். என்னோடய கடன் பிரச்சனை மாறவே இல்லைப்பா. நீங்கள் தான் ஆண்டவரே இந்த ஏழைக்கு மன இறங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வச்சு அப்படியே கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, என்னுடைய கடன் பிரச்சனை நீங்கள் தான் மாற்றணும், நீங்கள் தான் என்னை ஆறுதல் படுத்தணும். ஆண்டவரே, இந்த வேத வசனத்தில் நீங்கள் சொல்கிறீங்களே, நானே உங்களுக்கு ஆறுதல் தருவேன், உங்களை ஆறுதல் படுத்துகிற தேவன் அப்படின்னு நீங்கள் ஆண்டவரே என்னோடு கூட பேசுகிறீங்களப்பா அப்படின்னு ஆண்டவர் சமூகத்தில் அப்படி கண்ணீரோடு மனதுருகி கேளுங்க. கடன் தொல்லைக்கு எப்படி ஜெபிக்கணும்னா அப்படியே மனதுருகி நீங்கள் அண்ணால போல் அப்படியே மனதுருகி இருதயத்தை கரைத்து ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே ஊற்றினா தான் என் அன்பு சகோதரியே அந்த கடன் என்கிற சாபக்கட்டு உனக்கு உடையுமா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரனே, அந்த தீராத அந்த கடன் தொல்லைக்காக நீ மனதுருகி ஆண்டவர்கிட்ட உன் இருதயத்தை கரைத்து ஊற்றி கண்ணீரோடு ஏசப்பா கிட்ட கேளுப்பா. ஆண்டவர் இப்போ பேசுகிறாரு, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் இதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 11ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்கிறாரு, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்கும். அதில் ஆண்டவர் சொல்கிறாரு, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும்.
இன்றைக்கி நான் காண்பிக்கிற ஒவ்வொரு வசனத்தை வச்சு நீங்கள் கண்ணீரோடு உங்கள் கடன் தொல்லைக்காக, உங்களோட லோன் பிரச்சனைக்காக, உங்களுடைய இஎம்ஐ பிரச்சனைக்காக, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டத்துக்காக, அந்த பொருளாதார நெருக்கடிக்காக, அந்த சாபமான அந்த கடன் பிசாசு உங்களை கண்டு பயந்து ஓடுவதற்காக உங்களுக்கு நான் ஜெபம் பண்ண சொல்லித்தரேன். ஜெபம் பண்ணுறதை தவிர வேறு வழியே கிடையாது. ஏன்னா பிசாசு உங்களை ஏமாற்றி கட்டுக்கட்டி உங்களை நூதனமாக ஏமாற்றி லோன் போட வச்சு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்க வச்சு உங்களை சாத்தா வந்து கட்டு கட்டிட்டா. அந்த சாம்பக்கட்டு உடையன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா, வசனத்தை சொல்லி மனதுருகி நீங்கள் ஜெபிக்கிறதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது, வேறு வழியே கிடையாது. நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்கணும். வாங்கின கடத்தெல்லாம் நீங்கள் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யணும். ஏசப்பா, நான் கடன் வாங்கிட்டேன், லோன் போட்டேன், சொந்தக்காரர்கிட்ட நகை வாங்கி வச்சுட்டேன், என்னால் கொடுக்க முடியல, மீள முடியல, அவமானம், நிந்தை, நான் குறித்த நேரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டலன்னு சொல்லி அந்த வட்டிக்காரன் என் வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டான் ஆண்டவரே, கெட்ட வார்த்தை கேட்டான், ஃபோனில் தகாத வார்த்தைகளை கேட்குறான், நேரில் வந்து ஊரறிய என்னை அவமானப்படுத்துவேன், ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுன்னு சொல்லி மிரட்டுறான் ஆண்டவரே. எகிப்து தேசத்தில் ஆண்டவரே, அந்த இஸ்ரேல் ஜனங்கள் அடிமையாக இருக்கும்போது அடிமைத்தனத்தை உடைக்கிறதுக்கு மோசேன்ற ஒரு ஊழியக்காரனை வச்சு லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு விடுதலை தந்தவரே, என்னுடைய கடன் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தந்து அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைக்க இன்றைக்கு இந்த சேனலுக்குள்ளே நான் வந்து ஜீவன் பாஸ்டர் சொல்கிற அந்த பிரசங்கத்தை நான் கேட்டுன்னு இருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தாங்க. இந்த பிசாசு கட்டு உடையணும், இந்த கடன் என்கிற ஆண்டவரை பிசாசு கட்டு உடையணும். நீங்கள் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வசனத்துக்குள்ளே இருக்கிற ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி நீங்கள் அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா சஞ்சலம் தவிப்பெல்லாம் ஓடி போகுன்னு சொன்னீங்களப்பா, சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவீங்கன்னு சொன்னீங்களப்பா. இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 11ஆவது வசனத்தை என் அன்பு சகோதரியே, உன்னோட சொந்த சகோதரன் போல நான் சொல்கிறேம்மா. ஏசப்பா சொல்கிறாரு, நீ கர்த்தரால் மீட்கப்படுவ, ஆனந்த களிப்படைவ, நித்திய மகிழ்ச்சி உன் தலைமையில் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சி நீ அடைவ, சஞ்சலம் தவிப்பு ஓடி போகும் அப்படின்னு ஆவியானவர் இன்றைக்கு ஒரு ஆறுதலின் தேவனாய் கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருக்கிற ஜனங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நான் பேசலாமா என் அன்பு சகோதரியே?
உன்னோடு நான் பேசலமா, என்னை மறைத்து ஆவியான உன்னோடு பேசி கொண்டு இருக்கிற. அப்படியே உங்கள் இருதயத்தை ஆண்டவர் அப்படியே தொட வந்திருக்கிற. காயப்பட்டு இருக்கிற உன்னோட இருதயத்துக்கு ஆண்டவர் மருந்தாக வந்திருக்கிறார். கடன் தொல்லையினால் நீ ரொம்ப பாதிக்கப்பட்டு உடஞ்சி போய் நொறுங்கி போய் அவமானத்தினால் அப்படியே கூனி குறுகி, ஏண்டா நம்ம இருக்கிறோம், ஏண்டா நம்ம வாழ்கிறோம், வீட்டுக்குள்ளே எந்த ஆசீர்வாதம் இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, மாவு இல்லை, காய்கறி எதுவுமே இல்லை, நான் எதை சமைக்கிறது, என் பிள்ளைங்களுக்கு எதை கொடுக்கறது அப்படின்னு என் அன்பு சகோதரி உடஞ்சி போய் நொறுங்கி போய் எல்லா பொருளாதாரத்தையும் இழந்துட்டு கண்ணீரோடு இருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, உன் கண்ணீரை கர்த்தர் கண்டிப்பாக இந்த தேவ செய்தியில் தொடைப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் ஒரு நித்திய மகிழ்ச்சியை உங்கள் தலைமையில வச்சு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தி, உங்களை ஆறுதல் படுத்தி, உங்களை தைரியப்படுத்தி, நீங்கள் வாங்கியிருக்கிற கடத்தெல்லாம் அடைக்கிறதுக்கு, அந்த லோனெல்லாம் கட்டுறதுக்கு ஏசப்பா ஒரு வழியை திறப்பார். இந்த வசனத்தை அப்படியே நம்புங்க. சஞ்சலம் தவிப்பு ஓடி போகும். வாய் திறந்து சொல்லுங்க, என் சஞ்சலம் தவிப்பு, என் அவமானம், என் நிந்தை, என் கஷ்டங்கள்லாம் ஓடி போக போகுது. கர்த்தரே கட்டு உடைக்க போகிறாரு. எல்லா சாபக்கட்டு உடைய போகுது. இனி பிசாசுக்கு என் வீட்டில் இடம் இல்லை. ஒரு கடங்காரன் கூட என் வீட்டு வாசலுக்கு வர முடியாது. ஒரே ஒரு கடங்காரி கூட என்னை ஃபோன் பண்ணி மிரட்ட முடியாது. நான் ஆராதிக்கிற என் தேவன் என்னோடு இருக்கிறாரு. என் அப்பா என்னோடு இருக்கிறாரு. என்னை ஆறுதல் படுத்துகிற தேவன், என்னை சந்தோஷப்படுத்துகிற தேவாதி தேவன் என்னோடு இருக்கிறான்னு சொல்லி இப்போ இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கு வேண்டிய எல்லா பிளெஸ்ஸிங்கை கர்த்தர் இன்றைக்கு தரப்போகிறார். நீங்கள் அப்படியே ஆண்டவர்கிட்ட பேசுங்க. ஏசப்பா, என்னால் முடியல ஆண்டவரே, தாங்க முடியல, அவமானத்தை தாங்க முடியலப்பா. அப்படியே அந்த சிலுவை நோக்கி பார்க்க போகிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கொல்கதா மலையிலே நீர் எனக்காக பலியானீர் அப்பா. அந்த கோர காட்சியை, அந்த கல்வாரி காட்சியை நான் பார்க்க போகிறேன். என் அன்பு சகோதரியே, உன் இருதயம் இன்றைக்கு அப்படியே தேவ சமூகத்தில் அப்படியே உடைஞ்சி போயிருப்பதை உனக்காக கல்வாரியில் ரத்தத்தை சிந்தின அந்த தேவன் இன்றைக்கு தரிசனமாக அதை பார்க்குறாருமா. என் அன்பு சகோதரனே, நீ ஒவ்வொரு நாளும் படக்கூடிய அந்த வேதனையை, கடன் சுமையினால் நீ பட்ட எல்லா அவமானத்தையும் என் அன்பு சகோதரனே, அந்த சிலுவையில் உனக்காக ரத்தத்தை சிந்தின அந்த ஆண்டவர் பார்த்து கொண்டு இருக்கிறாருப்பா.
இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் ஒவ்வொரு சகோதரமார்களும் கடன் பிரச்சனைக்காக நீ அப்படியே அந்த கொல்கதா மலையை நோக்கி, அந்த மலை மேலே 3 ஆணில உங்களுக்காக ரத்தத்தை சிந்தன அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அப்படியே தரிசிக்கணும். ஆண்டவரே, அந்த கொல்கதா மலையில் எனக்காக பலியான தெய்வமே, எனக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தந்தவரே, எனக்கு ஞானஸ்தானத்தை கொடுத்தவரே, தெரிஞ்சோ தெரியாமலோ ஆண்டவரே, என்னுடைய தொழிலுக்காக, என் பிஸ்னஸ்க்காக, என் வீட்டை நிர்வாகம் பண்ணுறதுக்காக, வீடு கட்டுவதற்காக, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக, கல்யாண காட்சி பிள்ளைகளுக்கு செய்வதற்காக அங்கே இங்கே ஆண்டவனை கடன் வாங்கிட்டேனே, கடனை கட்ட முடியல, இந்த ஏழைக்கு ஆண்டவரை நீங்கள் தான் உதவி செய்யணும்னு சொல்லி அந்த கொல்கதா மலையில் உங்களுக்காக ரத்தத்தை சிந்தன அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அப்படியே தரிசனமாக பாருங்கள். ஒரு பக்கம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 12வது வசனம் 11வது வசனத்தை அப்படியே நான் காண்பித்த அந்த வசனத்துக்கும் இப்போ நான் காண்பிக்கிற அந்த கொல்கதா மலையில் உங்களுக்காக ரத்தத்தை சிந்தனை அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்க்கும்போது கண்டிப்பாக என் அன்பு சகோதரியே, கடன் என்கிற சாபக்கட்டை கர்த்தர் இன்றைக்கு உடைக்க போகிறார். அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை கர்த்தர் உடைக்க போகிறாருமா. நீ விசுவாசி, என் அன்பு சகோதரியை விசுவாசிமா. என் அன்பு சகோதரி, நீ அப்படியே நொறுங்கி போயிருக்கிற, என்ன செய்வேன், பணம் இல்லையே, நல்ல வேலை இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையேன்னு சொல்லி அப்படியே நீ கலங்கி போயிருக்கிறப்பா. கர்த்தர் சொல்றாரு, நான் இருக்கிறேன், உனக்காக நான் ரத்தத்தை சிந்தினேன், அந்த ரத்தத்தில் இருக்கிற வல்லமை உனக்கு தருவேன், என் ரத்தத்தில் இருக்கிற அபிஷேகம் உன்னை விடுவிக்க போகுது. கர்த்தர் பட்சமாக இன்றைக்கு உங்களோடு பேச வந்திருக்கிறார். கல்வாரி ரத்தத்தில் இருக்கிற அந்த அபிஷேகம் இன்றைக்கு உங்களுடைய எல்லா சாபக்கட்டை உடைக்க போகுது. அப்படியே தேவனை விசுவாசிக்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் கடன் சுமையில், கடன் தொல்லையில் இருக்கிற ஜனங்களை கர்த்தர் அந்த கடன் என்கிற சாபக்கட்டிலேருந்து அவர் உடைச்சி விடுதலை தரப்போகிறார். கல்வாரி ரத்தம் விடுதலையின் ரத்தம். அந்த ரத்தத்தில் இருக்கிற அந்த அபிஷேகத்துக்கு முன்பாக என் அன்பு சகோதர சகோதரியை கட்டி வச்சிருக்கிற சாபக்கட்டெல்லாம் கர்த்தர் உடைக்க போகிறார். அந்த சாபக்கட்டெல்லாம் உடைத்து ஆண்டவர் நிர்மூலமாக்க போகிறார். ஏசப்பா சொல்கிறாரு, இன்று முதல் உங்களுடைய வருமானத்தை நான் ஆசீர்வதிப்பேன். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் அப்பா சொல்கிறாரு, இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், எதை பற்றி நீ பயப்படாத.
என்னை நோக்கி பாரு, நீ பிழைப்ப. கர்த்தர் சொல்கிறாரு. ஒருவேளை அது உங்களுக்காக கூட இருக்கலாம், உங்களுக்காக கூட இருக்கலாமா? கர்த்தர் உன்னை பார்த்து தான், என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரி, உன்னை பார்த்து தான் அப்பா சொல்கிறாரு, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் வருமானத்தை ஆசீர்வதிப்பேன். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு நான் தருவேன் அப்படின்னு ஆண்டவர் அப்படியே திருவுளம் பற்றுகிறார். நீங்கள் அப்படியே விசுவாசிங்க. என் சாபக்கட்டெல்லாம் உடைஞ்சிச்சு, நான் கர்த்தரால் எனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் என்னை சந்திக்க வந்திருக்கிறாரு, என்னை ஆறுதல் படுத்த வந்திருக்கிறாரு, என் சஞ்சலம், என் தவிப்பு, என் அவமானத்தை கர்த்தர் மாற்றி நித்திய மகிழ்ச்சி என் தலைமையில வச்சு என் ஆண்டவர் ஆசீர்வதிக்க எனக்கு சமீபமாக வந்துட்டாருன்னு சொல்லி நீங்கள் அப்படியே விசுவாசமாக ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருங்க. நீங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருந்தால் கர்த்தர் சொல்கிறாரு, நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பார்த்தீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், நிச்சயமாக முடிவு உண்டு. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் அருமையாக ஆவியானவர் சாலமனை கொண்டு சொல்கிறாரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் ஆண்டவர் அப்படியே நம்புங்கம்மா. உங்களுக்கு விடுதலை தர அவரால் மாத்திரம்தான் முடியும். கடன் என்கிற சாபக்கட்டிலிருந்து நீங்கள் வெளியே வரணும்னா அவரால் மாத்திரம்தான் முடியும். ஆண்டவர் சொல்கிறாரு, இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பன்றார். இப்போ சொல்கிறாரு, நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாதுன்றார். அப்படியே நான் காண்பிக்கிற ஒவ்வொரு வசனத்தை மேலே நீங்கள் கண்ணீர் சிந்தி பொருத்தனை பண்ணி, எசப்பா இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன், எனக்கு விடுதலை தாங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாம், உங்களை தான்ப்பா நான் நம்பி இருக்கிறேன்னு சொல்லி அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் மனதுருகி கண்ணீரோடு கதறி அழுது வசனங்களை வச்சு நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற விடுதலையை அப்பா உங்களுக்கு தருவாருமா. உங்களை சுத்திகரிச்சிங்க, பாவத்தெல்லாம் அறிக்கை செஞ்சிருங்க. இனிமேல் கடன் வாங்க மாட்டேன், நான் வாங்கியிருக்கிற கடத்தை அடைச்சிட்டுனா போதும் ஆண்டவரே, நான் நிம்மதியாக உங்களை தேடுவேன், உங்களை ஆராதிப்பேன். ஆண்டவரே என் இருதயம் வெடிக்கிற மாதிரி இருக்குது, அழக்கூட எனக்கு கண்ணீர் இல்லை ஆண்டவரே, என் வீட்டில் ஒன்றுமே இல்லைப்பா, ஒன்றுமே இல்லை ஆண்டவர், சமைக்க கூட ஒன்றுமே இல்லை, வாங்குகிற சம்பளத்தெல்லாம் வட்டி தான் கட்டுறேன், இன்றைக்கி தான் இந்த கடன் பிரச்சனை மாறுன்னு சொல்லி கதறி கொண்டு இருக்கிறான்ப்பா. நீங்கள் கடைசியாக இந்த பிரசங்கத்தோடைய கடைசி நேரத்தில் சொல்கிறீங்க, நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாதன்றி. இந்த நம்பிக்கையோடு கூட என் இருதயத்தை நான் திடப்படுத்திக்கிறேன். என் அன்பு சகோதரி சொல்லுமா, என் இருதயத்தை நான் திடப்படுத்திக்கிறேன்.
அப்படியே பெருமூச்சு விடுங்க, ரிலாக்ஸ் ஆகும். இருதயத்தில் தைரியத்தை வைங்க. என் அப்பா எனக்கு செய்வார், ஏசப்பா எனக்கு செய்வார், என் கடன் பிரச்சனை மாறும் அப்படின்னு உங்கள் இருதயத்தை கொஞ்சம் அப்படியே லேசாக்கி மன தைரியத்தை வளர்த்துங்க. உங்களால் முடியும். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் பேசுகிறாரு, என் மகளே உன்னால் முடியுமா, நீ ஜெயிப்ப. அதே போல் என் அன்பு சகோதரனே, இன்றைக்கு நான் காண்பித்த 4 வசனத்தை பாரு. அந்த 4 வசனத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் உன்னை தேடி வந்திருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 11, 12 காட்டினார் ஆண்டவர். அடுத்தது ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பு என்ற வார்த்தை. நீதிமொழி புஸ்தகத்தில் கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த 4 வசனத்தை என்கிற சாபக்கட்டில், அவமானத்தில், நிந்தையில், போராட்டத்தில், கஷ்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் அந்த 4 வசனத்தை வச்சு அப்பா கிட்ட கேளுங்க. இந்த பிரசங்கத்தை நான் முடிக்க போகிறேன். ஆண்டவரே, என்னை ஆறுதல் படுத்துங்க, என் தலைமையில் ஒரு நித்திய மகிழ்ச்சி வைங்க, நான் பிறந்து வளர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கலாம் ஆண்டவரே. மேலும் எனக்கு ஆண்டவர் கடன் சுமையினால் இன்றைக்கி ஒரு துளி கூட எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒன்றுமே இல்லைப்பா, எம்டியாக இருக்கிறேன். என் வாழ்க்கை அப்படியே ஜீரோ ஆயிடுச்சுன்னு நினச்சின்னு இருக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை நினச்சின்னு இருக்கிறேன். எனக்கு ஏசப்பா நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அப்படியே ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆகிடுங்க. கடைசியாக கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாக முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது, எழுந்துருமா. ஏசப்பா சொல்கிறாரு, என் அன்பு சகோதரி எழுந்துரு, உன்னால் முடியும். என் அன்பு சகோதரனே, உனக்கு எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் வாங்கின கடத்தை அடைப்ப, நான் உனக்கு தருவேன்னு சொல்லி ஏசப்பா உங்களை எழுந்துரு, பலன்கொள், திடங்கொள், நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துகிறேன். அதனால் கடன் வாங்கிட்டுன்னு சொல்லி பயப்படாதீங்க. நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்பி வைக்க வல்லவராக வந்திருக்கிறார். அடுத்த தேவ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஜெபத்தில் இருங்க, விசுவாசத்தோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் அந்த கடன் தொல்லிருந்து உங்களுக்கு பெரிய விடுதலையும் சமாதானத்தையும் தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். God bless you. Praise the Lord. Amen.